எல்லாருக்கும் வணக்கங்க. mapillai samba அரிசியோட மகிமை என்ன, எப்பயும் மருத்துவ பயன்கள் என்னன்னு தான் சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி அதோட மகிமை என்னன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா mapillai samba அரிசி வந்து ஒரு உயர்ந்த அரிசினே சொல்லலாம். அது என்ன mapillai samba? நம்முடைய முன்னோர்கள் அதாவது அவங்க செஞ்ச விஷயத்துக்கும் சரி, இப்போ எதுக்காவது பேர் வைக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கும். அதே மாதிரி mapillai samba அரிசின்னு பேர் வந்ததுக்கும் காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, அப்போல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, அதாவது ஒரு பையனுக்கு வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பையன் தேடுறாங்க அப்படின்னா அந்த மாப்பிள்ளை வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அந்த ஆண்மகன் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், பலமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால தான் இந்த கல் தூக்குற போட்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அதை வச்சு டிசைட் பண்ணுவாங்க, மாப்பிள்ளை வந்து ரொம்ப பலசாலியாக இருக்கான், ஆரோக்கியமாக இருக்கான், இவனுக்கு நம்ம பொண்ணை கொடுக்கலாம் அப்படின்றத வந்து வச்சு டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த சமயங்களில் அந்த ஆண்மகனுக்கு இந்த mapillai samba அரிசியை தான் வந்து சமைச்சு கொடுத்துட்டு வருவாங்க. அதே மாதிரி புதுசாக கல்யாணம் ஆக போகிற பசங்களுக்கும் வந்து இந்த mapillai samba அரிசியை வந்து கொடுத்துட்டு வருவாங்க. உடலுக்கு ரொம்ப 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 பலத்தை கொடுக்கக்கூடியது. ஆண்மை குறைபாடு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறதுலையும் வந்து இந்த அரிசி ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே கூட சொல்லலாம். ஸோ ஆண்கள் வந்து தொடர்ந்து இந்த அரிசியை சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து இந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனை வந்து படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனையே வராமல் பார்த்துக்கும், நல்ல பலன் தெரியும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அரிசியை ரெகுலராக சாப்பிட்டு பாருங்கள். ஸோ நீங்களே உங்கள் உடம்புல சில மாற்றங்களை உணர ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன சத்துக்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபைபர் அதிகமாக இருக்குது, அயன் இருக்குது, துத்தநாகம், மேங்கனீஸ், சுண்ணாம்பு சத்து, வைட்டமின் B1, இன்னும் எக்கச்சக்கமான சத்துக்கள் வந்து இந்த அரிசியில் அடங்கியிருக்குன்னு தான் சொல்லணும். நீரிழிவு நோயாளிகள் வந்து இந்த அரிசி சாப்பிட்லாமா, நல்லதா அப்படின்ற டவுட் சில பேருக்கு வரலாம். கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. இதில் கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்குது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஃபைபர் நிறைஞ்ச உணவுகள் வந்து diabetes உள்ளவங்களுக்கும் சரி, weight loss இல் உள்ளவங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு. இதில் ஃபைபர் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ ஒரு கப் பாயில்டு rice இதை நீங்கள் வேக வச்சு எடுத்தாலும் சரி, இல்லை இட்லி தோசையாக செஞ்சு சாப்பிட்டாலும் சரி தான். ஸோ நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டு வரலாம். இதை எடுக்கும்போது கூட காய்கறிகளும் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன பசங்களுக்கு இப்போலேருந்தே சாப்பிட கொடுத்துட்டு வாங்க. இதில் செஞ்ச இட்லி, கஞ்சி, தோசை இதெல்லாம் வந்து இப்போலேருந்தே கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்கள் பிள்ளைங்களுக்கு diabetes அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணாமல் இருப்பாங்க. ஏன்னா இப்போல்லாம் diabetes காமன் ஆகிடுச்சு எல்லாருக்கும். ஏன்னா லைஃப் ஸ்டைல் வந்து அவ்வளோ மோசமாக இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு இந்த அரிசி எப்போலேருந்தே பயன்படுத்திட்டு வாங்க, கொடுத்துட்டு வாங்க. weight loss க்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்ற டவுட்டும் சில பேருக்கு இருக்கும். ஸோ weight loss க்கும் ஹெல்ப் பண்ணும். எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த அரிசியில் வந்து கேலரிஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, ஃபைபர் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதை சாப்பிடும்போது கொஞ்சம் சாப்பிட்டாலே ரொம்ப நேரத்துக்கு வந்து உங்களுக்கு பசி இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த பசி இல்லாமல் இருந்தாலே நீங்கள் கண்டதை வந்து வாங்கி சாப்பிட்ணும், நொறுக்கு தீனி சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு உணர்வு இல்லாமல் இருக்கும். ஸோ அதனாலே உங்களுக்கு வெயிட் குறையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ weight loss க்கு இது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணுன்னு தான் நான் சொல்லுவேன்.
குடலுக்கும் ரொம்ப நல்லதுங்க. குடலோட ஆரோக்கியம் மேம்படணும்னு நினைக்கிறவங்க, எனக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையே வரக்கூடாது, இல்லை கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் வந்து தாராளமாக இந்த அரிசியை வந்து பயன்படுத்திட்டு வரலாம். ஹெல்த்தி டைஜஷனுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுன்னே கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது கேன்சரை எதிர்த்து போராடுறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே கூட சொல்லலாம். நிறைய உணவுகள் வந்து கேன்சருக்கு அகெயின்ஸ்டாக வேலை செய்யுது. இந்த மாதிரி வீடியோஸ் நானுமே நிறையா போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் சொல்லணும். மாப்பிள்ளை சம்பாவுக்குனே உள்ள தனித்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடுற தன்மை வந்து இதுக்கு அளவுக்கு அதிகமாகவே இருக்குது இந்த அரிசிக்கு மெயினாக. ஸோ கேன்சர் வராமல் தடுக்கிறதுலையும் வந்து இது முக்கிய பங்கு வகிக்குது. Because இதில் phytochemicals உம் antioxidants உம் அதிக அளவில் இருக்குது. ஸோ அதனாலே வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்களும் சரி, இல்லை எனக்கு வந்து கேன்சர் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த அரிசியை பயன்படுத்திட்டு வாங்க. இதில் வந்து நம்ம ரைஸை நார்மல் rice மாதிரி பாயில் பண்ணி சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நீங்கள் அதுக்கு பதிலாக இதை வந்து கஞ்சி மாதிரி போட்டு நீங்கள் குடிக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு நைட்டே கஞ்சி மாதிரி போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இட்லி தோசை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அது இன்னும் நல்லது. நான் வீட்டில் ட்ரை பண்ணதுனால சொல்கிறேன். இதில் செஞ்ச இட்லி தோசையெல்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப நேரம் அந்த பசிக்கிற ஒரு உணர்வு வராமல் இருந்துச்சு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பாரம்பரியமான சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதில் தான் நிறைய நல்ல விஷயங்கள் அடங்கியிருக்கு. முக்கியமாக இந்த மாதிரி உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய இந்த மாதிரி அரிசிகளை பயன்படுத்துங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.